நெல்லை மாவட்டத்தின் பல பகுதிகளும் வெள்ள நீரால் சூழப்பட்டுள்ள நிலையில் நெல்லை டவுன் பகுதிகளிலிருந்து செய்தியாளர் வெங்கட்ரமணன் நேரலையில் இணைந்திருக்கிறார். வெங்கட்ரமணன், நீங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் பாதிப்பு எப்படி இருக்கிறது? அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க?
தென் மாவட்டங்களிலேயே இந்த ஒரு நாள் மழையானது புரட்டி போட்டு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக அந்த 4 மாவட்டங்கள் நெல்லை, thenkasi, thoothukudi, கன்னியாகுமரி, இந்த 4 மாவட்டங்களையும் இருக்கக்கூடிய அந்த மழை பாதிப்பு அப்படிங்கிறது எண்ணில் அடங்கா வார்த்தையில் அடங்காத ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நாம் தற்பொழுது நெல்லை டவுன் ஹாலில் இருக்கக்கூடிய பழைய பேருந்து நிலையம் முன்பாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நெல்லை முழுவதுமே எங்கு பார்த்தாலும் தாமிரபரணி ஆறு ஓடுவது போன்றதான் ஒரு காட்சியளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் தற்பொழுது நெல்லையானது காட்சியளித்து வருகிறது. நாம் தற்பொழுது டவுன் ஹாலில் இருக்கக்கூடிய பழைய பேருந்து நிலையம் வெளியே நின்று கொண்டிருக்கிறோம். தற்பொழுது நம்மிடையே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த ஒரு நாள்ல ஆகட்டும் எவ்வளவு இன்னல்களை சந்திருக்கிறாங்க அப்படின்னு அவன்கிட்ட கேட்கலாம். இந்த மழையில நீங்க எவ்வளவு பாதிப்பை சந்திச்சிருக்கீங்க சார்?
அதாவது இது வந்து 1992 வந்தது இதே மாதிரி வெள்ளம். அது போக இப்போ வந்திருக்க பார்த்தீங்கன்னா கடுமையான வெள்ளம். பல லட்சம் ரூபா மதிப்புள்ள பொருளாதார இழப்பு, உயிரிழப்பு, எல்லாமே வாழ்வாதார இழப்பு எல்லாமே இழத்து தான் இந்த நெல்லை மாவட்டம் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க இது வந்து ஆக்கிரமிப்புல வந்து இருக்கிறதுனால தண்ணிகள் போவதுக்கு வழிகள் இல்லாம இப்படி வந்து தேங்கி நிக்கி பார்த்துட்டு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளம் மாதிரி அதாவது ஆத்து வந்து திறந்து விட்டா எப்படி இருக்கும், பெரிய வந்து ஆயிரக்கணக்கான தண்ணிகளை திறந்து விட்ட மாதிரி காற்றாற்று வெள்ளம் போல அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதிகாரிகள் வந்து உடனடியாக வந்து இந்த ஆக்கிரமிப்புலாம் அகற்றி மக்கள் வந்து நிம்மதியாக வாழணும், அதுக்கு வழிவகுக்கணும். ஏதாவது ஒரு சம்பவம் நடந்த உடனே தான் அந்த இடத்துல வந்து எல்லா அதிகாரியும் நிற்காங்க. நேற்று அமைச்சர் வந்தாங்க, உதயநிதி ஸ்டாலின் வந்தாங்க, வந்து பார்த்தாங்க வைக்காங்க. ஏன் ஒரு விபத்து நடக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே அந்த இடத்த வந்து பார்த்து அந்த மக்களுக்கு என்னென்ன தேவை, ஆக்கிரமிப்பு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கு, நடக்கக்கூட வழி இல்லாமல் ஆக்கிரமிப்பு நிறைய இருக்கு. அந்த தண்ணிகள் போவதுக்கு வழிகள் இல்லை, வைக்கிறது இல்லை, வாழ்வாதாரத்தை இழந்துட்டாங்க. நேற்று இப்போ இன்னைக்கு வந்து மூணாம் நாள் இன்னைக்கு குடிக்க வந்து தண்ணி கிடையாது, பால் கிடையாது. வெளியூர்ல வந்தவங்களாம் அப்படி இங்கேயே தங்கியிருந்தாங்க, மாடியில இருக்காங்க, தண்ணி பாட்டில் இல்லை, பசி பசின்னு சொல்லி இன்னைக்கு காலையில ஒருத்தர் இறந்தே போயிட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தான் நெல்லையில வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதிகாரிகள் வந்து உடனடியாக வந்து செயல்பட்டு மக்கள் மத்தியில வந்து அவர்களோட கஷ்டத்தை போக்க வேண்டும். அரசு வந்து நிவாரணம் அளிக்காங்கன்னா இப்ப 6000 ரூபா 5000 ரூபா அப்படிங்காங்க. மக்கள் வந்து 6000 ரூபா வருதுல அப்படி இப்படிங்காங்க. அந்த 6000 ரூபா தாராங்க அப்படின்னா எவ்வளவு பொருளாதார நஷ்டம், எவ்வளவு உயிரிழப்புகள் வருது. இந்த 6000 ரூபா வந்து எந்த எதுக்குமே காணாது. நீங்க ரூபா அதிகமா தாங்க வைங்க அப்படிங்க அந்த சப்ஜெக்டுக்காக இப்போ பேசல. இதை வந்து நீங்க இப்படி அதிகாரிகள்லாம் முகாமிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஒரு விபத்து நடக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே நீங்க வந்து இருந்து இருந்து மக்களுக்கு என்ன செய்யணும் ஏன் செய்யணும். இங்க பாருங்க, கோடிக்கணக்கான ரூபாயில வந்து ஜங்ஷன் பேருந்து நிலையம் வந்து அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் தேவையே கிடையாது. இந்த மாதிரி மக்களுக்கு வந்து பயன்பாட்டுக்கு வந்து இதெல்லாம் தேவையே இல்லை. இது எதுக்கு வச்சிருக்காங்க? மக்கள் வரி பணத்தை ஃபுல்லா வேஸ்ட் பண்ணுறாங்க. அது இந்த மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க கொடுக்க 6000 ரூபா தான் பெருசு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து உடனடியாக வந்து இந்த மாவட்ட ஆட்சியாளர்களும் இந்த அரசு அதிகாரிகளும் உடனடியாக செயல்பட்டு மக்கள் உயிரை காப்பாற்ற வேண்டும். இது போன்ற சம்பவம் தமிழ்நாட்டில்
உதயநிதி வரத்துக்கு முன்னாடி வேற ஒரு கவுன்சிலரோ இல்ல வேற யாரோ வந்து பார்வையிட்டாங்களா? உதயநிதி வரத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு கவுன்சிலர் வந்து பார்வையிட்டாங்களா?
இல்ல பாத்தீங்கன்னா அமைச்சர் வராருன்றனால தான் எல்லாரும் வராங்க. அதுக்கு முன்கூட்டியே வந்து ஆத்துல வந்து நீரை திறந்து விடுறேன்னு சொல்லி கலெக்டர் அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் அதுக்கான உடனடி நடவடிக்கைகளை வந்து இந்த மாவட்ட நிர்வாகமும் இந்த மாநகராட்சி நிர்வாகமும் செஞ்சிருக்கணும். இப்போ அவர் வந்து மேயர் என்ன பண்றாருன்னா வேற ஏதோ ஒரு ப்ரோக்ராம்ல இருக்கிறாரு. இப்போ பாத்தீங்கன்னா இந்த பகுதியில் பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான ரூபா நஷ்டமாயிருக்கு. இப்போ தொடர்ச்சியா எல்லா கடைகளும் இங்க வந்து எல்லா பிரபலமான அனைத்து கடைகளும் இங்க தான் இருக்குது. இப்போ ஏற்கனவே வந்து இதுக்கான பல கோடி ரூபாயை வந்து இதுல இழந்து இந்த ஜங்ஷன் பேருந்து நிலையம் பண்ணியிருக்காங்க. இது வந்து டோட்டல் வேஸ்ட் தான். ஏற்கனவே வந்து இது நீர் போகும் வழித்தடங்களை வந்து மறிச்சதுனால தான் இது மெயின் காரணம். அந்த பகுதியில் பாத்தீங்கன்னா இது ஒரு ஆறு போல மறுபடியும் ஓடி வருதுன்னா இங்க உள்ள அனைத்துலையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா காம்பவுண்ட் சுவர் எழுப்பி அந்த வழித்தடங்களை மறிச்சிருக்காங்க. இப்போ ஏற்கனவே வந்து போன ஒவ்வொரு ஆட்சியிலையும் வந்து மராமத்து பண்ணிட்டு தூர்வாரிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த ஆட்சியில வந்து எதுவுமே செய்யவே இல்லை. தொடர்ந்து வந்து என்ன பண்ணணும்னா சாலைகளின் இரு பக்கமும் மிகப்பெரிய வாய்க்கால்கள் அமைக்கணும். இது போன்ற பெருவெள்ளம் வரக்கூடிய சூழ்நிலையில அந்த வாய்க்கால் வழியாக ஆற்றுகளுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்.
இப்ப ஏதாவது முன்னெச்சரிக்கை எதுவுமே சொன்னாங்களா? இவ்வளவு மழை வரப்போகுது, முன்னெச்சரிக்கை இருக்கணும்னு சொல்லி ஏதாவது அறிவிப்பு மாதிரி மாநகராட்சி சார்பாகவோ ஏதாவது அறிவிச்சாங்களா?
மாநகராட்சி சார்பாக எதுவும் அறிவிக்கல. கலெக்டர் வந்து என்ன செஞ்சாங்க, அவர் அலாட் பண்ணாங்க. அதை யாரும் மக்கள் எதுவும் கண்டுக்கிடாம என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு அசால்ட்டுறது தான் இவ்வளோ பெரிய பாதிப்பு. இது ஒரு காலேஜ்லேயே இவ்வளோ பெரிய குளம் மாதிரி தண்ணினா அந்த சாலைகள்லாம் எப்படி இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஏகப்பட்ட மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க.
இப்ப அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் யாராவது வந்து பார்வையிட்டாங்களா? பாதிக்கப்பட்ட பகுதி இப்ப தண்ணி தேங்கி நிக்குது, சம்பந்தப்பட்ட இடத்துல அதுக்கு அரசு அதிகாரி, அமைச்சர்கள், கவுன்சிலர்கள் யாராவது வந்து பார்வையிட்டாங்களா?
மக்கள் பாதிப்படைஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லா அதிகாரியும் வந்து பார்வையிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருமே வந்து பார்வையிடலை,
எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் அரசு வந்து மேற்கொள்ளல.
ஒன்றும் செய்யலை. செஞ்சிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய இது வந்திருக்காது, பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. அரசுடைய கவனக்குறைவு தான் என்ன செஞ்சிருக்கு, இவ்வளோ பெரிய பாதிப்பாயிருக்கு.
உங்க தொகுதி எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர் யாராவது பாதிக்கப்பட்ட பகுதியில் வந்து பார்த்தாங்களா?
பார்த்தாங்க, அதெல்லாம் பார்த்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. நெல்லை சட்டமன்ற தொகுதி அண்ணா அப்துல் வஹாப் அண்ணா வந்து பார்த்தாங்க, வச்சாங்க. மக்களுக்கு தேவையான எல்லா உதவியும் செஞ்சிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கணும்னா, இப்போ செய்யறதை விட நீங்க மழை காலத்துக்கு முன்னக்கூட்டியே வந்து அந்த மக்களுக்கு என்னென்ன தேவை, இந்த மாதிரி வெள்ளங்கள் வந்தா என்ன செய்ய, ஏற்கனவே சென்னையில வந்து மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை எல்லாமே இழந்தாங்க. அதே போலதான் நெல்லை மக்களும் இப்ப சந்திச்சிருக்காங்க. அதுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சொல்லி ஒரு ஆலோசனை போட்டு ஆக்கிரமிப்பு அகற்றணும் வைக்கணும். யாரை திருப்திப்படுத்துறதுக்காக இந்த நாடகம் வந்து இந்த அரசு நடத்துதுங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியல. ஒரு 6000 ரூபாய் அப்படிங்கறது வந்து நேரத்தில் பாத்தீங்கன்னா விலை உயர்ந்த கார்கள் அவ்வளவுமே நிக்கி எல்லாமே அதிகம் 10 லட்சத்துக்கு மேல பைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த 6000 ரூபாய் வச்சு என்ன செய்ய முடியும்? அதனால வந்து அரசு அதிகாரிகள் வந்து முன்னக்கூட்டியே நடவடிக்கை எடுத்திருந்தா இது போன்ற விபத்துகளை வந்து தகர்க்கலாம், மக்கள் வந்து நிம்மதியா வாழறதுக்கு வந்து ஒரு வழிவகுக்கலாம்.
இப்ப இந்த பகுதியில வந்து நீங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கீங்க? அரசு அதிகாரியோ அமைச்சர் யார் வந்து பார்வையிட்டாங்க?
அரசு அதிகாரிகள்லாம் அங்கே வர மாட்டாங்க. ஏன்னா மழைகள் அதிகமாக இருக்கும், யாரும் வந்து இறங்க முடியாது. வெள்ளங்கள் நின்னதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் வருவாங்க. ஆனால் இதுக்கு முன்னாலே இதே மாதிரி வந்திருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு பாதிப்பு கிடையாது. இந்த திருப்பு மாதிரி எந்த வரலாறு காணாத அளவுக்கு வெள்ளம் அதிகமாக இருக்குது. இப்போ என்ன விஷயம்னா, இதெல்லாம் போர்க்கால அடிப்படையில் ஆரம்பத்திலேயே எல்லா தூர்வாரும் எல்லா குளங்களுமே நம்ம சரிப்படுத்தணும். ஆனால் யாருமே சரிப்படுத்தலை. அந்த ஆட்சியும் சரி, எந்த ஆட்சியும் சரி, எந்த ஆட்சியும் சரிப்படுத்தலை. பண்ணியிருந்தால் இந்த இதை தவிர்க்கலாம், வெள்ளத்தை தவிர்க்கலாம். வெள்ளத்தை தவிர்க்க காரணம் பாருங்க, எல்லா பக்கமும் எல்லாமே டவுனு ஜங்ஷனு எல்லா பக்கமும் தண்ணி வெள்ளம். இதை இது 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 இதுக்கப்புறம் இது வராத அளவுக்கு எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இதை சரி பண்ணணும். இதுதான் எங்க மக்களோட முக்கியம். யாரும் பாதிக்க வேண்டிய அவசியமும் இல்லை, பாதிக்கவும் கூடாது.
இப்போ உங்க பகுதியில ஏதாவது பாதிப்பு இருக்கா? வந்து இந்த யாரோ வந்து பார்வையிட்டாங்களா?
ஒருத்தர் இது வரைக்கும் வரவே இல்லை. சாப்பாட்டுக்கு எல்லாம் கஷ்டப்படுதாங்க. என்ன செய்யனே தெரியல. கரண்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம டவுன் சைடில் யாருமே எட்டியே பார்க்க மாட்டேங்காங்க.
போன ஆட்சியில் அது கொஞ்சம் வந்தாங்க. இந்த ஆட்சியில் வலுசா யாருமே வரல. கொஞ்சம் நிதி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சென்னையில் 6000 ரூபா கொடுத்தாங்க. அதுமாதிரி நெல்லை மாவட்டத்துக்கு நிதி அவங்களால முடிஞ்ச கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருக்கும்.
தண்ணி காடு எல்லாமே.
கண்டிப்பாக நிதி வேணும்.
இன்னைக்கு வந்து மூன்றாம்
மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக கொடுக்கணும் நிதி.
நாள் அரசு அதிகாரிகள் வராங்களோ இல்லையோ, காவல்துறை வந்து சிறப்பாக வந்து 3 நாளா வந்து தூங்காம சாப்பிடாம சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க.
ஏன்னா ஓட்டு போட மாட்டோம்.
அதனால தெரிவிப்படுத்திக்கிறேன்.
ஒரு உயிரிழப்பு ஏற்பட்ட பிறகுதான் அரசு வந்து துரிதமா நடவடிக்கை எடுக்குதுன்னு இந்த பகுதி மக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது ஏன் உயிரிழப்பு எடுத்தாதான் அரசு நடவடிக்கை எடுக்குமா? எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் நடவடிக்கையும் ஏன் அரசு மேற்கொள்ளவில்லை என இந்த பகுதி மக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். வருங்காலத்தில் இந்த தவறை சரி செய்ய வேண்டும் எனவும் இந்த பகுதி மக்கள் ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள். யோகேஸ்வரன்.
இயற்கை பேரிடரை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் அது ஏற்படுவதற்கு முன்பு போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதே நெல்லை டவுன் பகுதி மக்களுடைய முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வெங்கட்ரமணன்.